linmetnpc நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை தொடர்களின் பொருள் அறிதல் தான். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொடுக்கும் தேளாய் கொட்டுவதேன் அப்படின்னா வருத்தம், இடியோசை கேட்ட நாகம் போல் அப்படின்னா நடுக்கம், செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, தாயை கண்ட சேய் போல அப்படின்னா இன்பம் அல்லது அதிக மகிழ்ச்சி, நகமும் சதையும் போல இணை பிரியாமை, மழை காணா பயிர் போல வாடுதல், வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சகம், அன்றலர்ந்த மலர் போல் புத்துணர்வு, அனலில் விழுந்த புழு போல வேதனை, கண்கட்டு வித்தை போல் மாயத்திரை, பத்தரை மாற்றும் தங்கம் போல் அப்படின்னா பெருமை, நாயும் பூனையும் போல் பகை, அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி, பசுமரத்தாணி போல் எளிதாக பதிதல், குன்றின் மேலிட்ட விளக்கு போல் அப்படின்னா பயனுடைமை அல்லது பயன் அல்லது வெளிச்சம், கனி இருப்ப காய் கவர்ந்தது போல அறியாமை அல்லது தேவையற்ற செயல், இலைமறை காய் போல் அப்படின்னா வெளிப்படுதல், அலையில் அகப்பட்ட துரும்பு போல் துன்பம், குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல் நாசம், செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் பயனின்மை, செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி, நீர்மேல் எழுத்து போல் நிலையற்றது, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் வருத்தம், அனலில் பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகுதல், குளிக்கப் போய் சேற்றை குறும்புகளில் ஈடுபடு.